திருத்துறைப்பூண்டி அடுத்துள்ள வேலூர் அருள்மிகு ஸ்ரீ செல்லமா காளியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு இட்டு வழிபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் வேலூர் கிராமத்தில் எழுந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி என போற்றப்படும் செல்லமா காளியம்மன் ஆலய சித்திரை திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. ஒரு வார காலம் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய திருவிழாவான பழங்குடி அருள்மிகு ஸ்ரீ நல்ல மாரியம்மன் பிறந்த ஊரான வேலூர் கிராமத்திற்கு எடுத்து வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் மாவிளக்கு இட்டு தங்களுடைய காணிக்கையை அம்மனுக்கு செலுத்தினர். பின்பு சுவாமி வீதி உலா நடைபெற்றது.